ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் எம்கே பிரபு. ஸோ நம்ம பள்ளிப்பாளையம் சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு வந்திருக்குங்க. ஈரோட்டில் வீரப்பஞ்சத்திரம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாநகராட்சி தொடக்கப்பள்ளி இருக்கு. அதுக்கு எதிராக இருக்கக்கூடிய நம்ம சரா மாட்டுக்கு வந்திருக்கோம். ஏற்கனவே பள்ளிப்பாளையத்தில் சரா மாட்டு வந்து பார்த்தீங்கன்னா பர்னிச்சர் கடையில் வந்து பார்த்தீங்கன்னா 25வது வெள்ளி விழா நாளை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. மக்கள்கிட்ட நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்டில் இருக்கிற வீரப்பஞ்சத்திர ரோட்டில் இருக்கக்கூடிய சரா மாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் ஆண்டை முன்னிட்டு சிறப்பு ஆஃபர்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா 25,000 பரிசு 25,000 பொருள் வாங்குறவங்களுக்கு 25 பரிசு பொருள் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே கொடுத்த மாதிரியே 25% வந்து தள்ளுபடி பண்ணி பொருட்கள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேல ஒரு எல்இடி டிவி வாங்கினா இன்னொரு எல்இடி டிவி வந்து இலவசமாக கொடுத்துட்டு இருக்காங்க. உள்ள போலாம் என்னென்ன கொடுக்குறாங்க, எப்படிலாம் கொடுக்குறாங்க, இந்த 7ஆம் ஆண்டை முன்னிட்டு நம்ம சரா மாட்டில் என்ன கொடுக்குறாங்க, நமக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. வணக்கங்கண்ணா, நம்ம பேருங்கண்ணா?
வணக்கங்கண்ணா. சரவணங்கண்ணா.
ஓகே, நம்மளுடைய கடையோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் எங்கண்ணா இருக்கு?
நான் சக்தி மெயின் ரோட்டில் வீரப்பன் சத்திரம் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா, எத்தனை வருஷமா நாங்கள் ரன் பண்ணிட்டு இருக்கோம்?
நான் இப்போ வந்து 7வது வருஷம் துவக்க விழாங்கண்ணா, வர 6ஆம் தேதிங்கண்ணா.
ஓகே, 7 வருஷம் துவக்கலாம். இப்போ நம்ம சரா மாட்டு எங்கெங்கண்ணா பிரான்ச்சஸ் இருக்கு?
ஆமாங்கண்ணா. அண்ணா நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு ஒன்றுங்கண்ணா, பள்ளிப்பாளையம் 2, அதுக்கப்புறம் வெப்படை ஒன்றுங்கண்ணா. மொத்தம் 3 பிரான்ச்சஸ்ஸு.
3 பிரான்ச்சஸ் இருக்கு. ஓகேண்ணா, இப்போ பள்ளிப்பாளையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 25வது ஆண்டு வெள்ளி விழா முன்னிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் பண்ணி கொடுத்தாங்கன்னா, இப்போ நம்ம ஈரோட்டில் இருக்கிற சரா மாட்டில் எந்த மாதிரி ஆஃபர்ஸ் பண்ணி கொடுக்குங்கிறத மக்களுக்கு அப்படியே சொல்லுங்கண்ணா.
ஆமாங்கண்ணா. அண்ணா ஓகேங்கண்ணா. நம்ம 7ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் எல்இடி டிவி ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ கொடுத்துட்டு இருக்கிறோங்கண்ணா. அது மட்டும் இல்லாமல் எல்இடி வாங்குற எல்லா கஸ்டமருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 6000 ரூபா மதிப்புள்ள சவுண்ட் பார் ஒன்று கொடுத்துட்டு இருக்கிறோங்கண்ணா. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முன்பணமே இல்லாமல் 0% வட்டியிலையும் எடுத்துக்கலாங்கண்ணா. அண்ணா 25,000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுற எல்லா கஸ்டமருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 25 கிஃப்ட் ப்ராடக்ட் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் 25% டிஸ்கவுண்ட்லேயே கொடுத்துட்டு இருக்கிறோங்கண்ணா.
ஓகே, இதெல்லாம் எந்த நாள்லேருந்து கொடுக்குறேண்ணா? வருஷம் பூராம மாதம் பூராம எந்த மாதிரிண்ணா இருக்கு?
அண்ணா நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 6, 7, 8ங்கண்ணா. இந்த 3 நாள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கிறோங்கண்ணா.
3 நாளைக்கு முடிஞ்சு நாங்கள் ஒரு வேளை 3 நாள்னா கடைசி நாள் நைட்டு வரைக்கும் இருக்கலாம் இல்லை எப்படிங்கண்ணா அது?
நான் 3வது நாள் கடைசி நைட் வரைக்குமே இருக்குங்கண்ணா. 9 மணி வரைக்குமே இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா, இப்போ நம்ம பொருள் வாங்குறோம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இஎம்ஐ ஃபெசிலிட்டியில் தான் வாங்குவாங்க.
ஆமாங்கண்ணா.
அதுக்கு ஏதாவது முன் தொகைன்னு சொல்லி ஒரு 10,000 5,000 ஏதாவது தேவைப்படுமா? இந்த மாதிரி எதாவது இருக்காண்ணா?
ஆனால் முன்பணம் வந்து பார்த்தீங்கன்னா 0%லேயே 0 முன்பணத்துலேயே எடுத்துக்கலாங்கண்ணா.
பண்ணிக்கலாம்.
வட்டி இல்லாமல் எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகே, அந்த மாதிரி இருக்கு. அப்போ நம்ம வந்து இது மட்டும் இல்லாமல் இஎம்ஐல வாங்குறதுனால நீங்கள் பரிசு பொருளுக்கு இது கொடுக்காம போயிருங்களா, கொடுப்பீங்களா?
இருக்குங்கண்ணா. அப்படியெல்லாம் கிடையாதுங்கண்ணா. எல்லா கஸ்டமருக்குமே கொடுப்போங்கண்ணா.
எல்லா கஸ்டமருக்குமே இருக்குது.
எல்லா கஸ்டமருக்குமே கிஃப்ட் கொடுப்போங்கண்ணா.
அதாவது 25,000 ரூபாய்க்கு நம்ம பொருள் வாங்கணும் அப்படின்னா 25 பரிசு பொருள் நிச்சயம் உண்டு. அது எந்த கேட்டகரியில் வாங்கினாலும் உண்டு.
நிச்சயம் உண்டுங்கண்ணா. இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகே, வீடியோவுக்கு அப்புறம் நீ வந்து மாத்திலாம் சொல்லக்கூடாது.
மாற்றியெல்லாம் சொல்ல மாட்டேங்கண்ணா.
ஓகே, அண்ணன் பாருங்க தெளிவாக சொல்லியிருக்காரு. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 6, 7, 8, 9 கரெக்டுங்களா?
6, 7, 8ங்கண்ணா.
ஓகே, 6, 7, 8.
8.
ஓகே, 6, 7, 8 இந்த 3 நாட்கள்ல நீங்க நம்ம சரா மார்ட்ல வந்து பொருட்கள் வாங்கினீங்கன்னா அது 25,000 ரூபாய்க்கு நீங்க வாங்கினீங்க அப்படின்னா 25 பரிசு பொருள் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த எல்இடி ஒரு 10,000 ரூபா அப்படின்னா 25% ஆஃபர்ல 7,500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. கரெக்ட் தானுங்கண்ணா?
ஆ கரெக்டு தாங்கண்ணா.
ஓகே, அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ பார்க்குற நீங்க இந்த ஆஃபரை சரியா பயன்படுத்திக்கோங்க. பள்ளிப்பாளையத்தில் இதே மாதிரி ஆஃபர் வந்து கொடுத்துருந்தாங்க, வேற லெவலில் ரீச் ஆச்சு. ஸோ இங்கே அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இதோட பெஸ்ட்டாக போக போகுது. சரி, அண்ணன் கிட்ட மற்ற ப்ராடக்ட்ல என்ன ரேட்ல இருக்குன்னு சொல்லி எல்லாம் கேட்டுக்கலாம். ஆனால் உள்ள ஒன்றா பார்க்கலாங்களா?
பார்க்கலாம் வாங்கண்ணா.
ஓகே
நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 32 இன்ச்சஸ்லேருந்து 65 இன்ச்சஸ் வரைக்கும் இருக்குங்கண்ணா. இதெல்லாம் போயிட்டீங்கன்னா 32 இன்ச்சஸ் வரும். இதெல்லாம் 43, 55 இருக்குது. அது இல்லாமல் 65 இன்ச்சஸும் இருக்குங்கண்ணா. இப்போ எல்இடியில் போயிட்டீங்க அப்படின்னா இப்போ காமனாக எல்லா டிவிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப், நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான் பிரைம் இந்த மாதிரி எல்லாமே இன்பில்ட் ஆப்ஸ் எல்லாமே வந்துடும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல்ல இருந்துமே நம்ம கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். வாய்ஸ் ரிமோட் வந்துடும், ப்ளூடூத் ஆப்ஷன், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸோட நிறைய மாடல் லேட்டஸ்ட் டிவி நம்ம கிட்ட இருக்குங்கண்ணா. வாரண்டி எல்லா டிவிக்குமே நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோங்கண்ணா. எல்லா பிராண்டுக்குமே சர்வீஸ் சப்போர்ட் எல்லாமே நாங்களே பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்கண்ணா.
ஓகே ஓகே. இப்போ டிவி வாங்குறது ஏதாவது ஆஃபர்ஸ் ஏதாவது பண்ணி கொடுக்குறோமா?
அது மட்டும் இல்லை, சவுண்ட் பார் ஃப்ரீ வந்துருங்கண்ணா. நமக்கு எல்லா டிவிக்குமே வந்து இந்த மாதிரி சவுண்ட் பார் ஃப்ரீ வந்துருங்கண்ணா.
ஓகே,
இது வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் தாங்கண்ணா. இதுக்கும் 1 இயர் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கிறோங்கண்ணா.
பிராண்டட் தான். ஓகே ஓகே ஓகே.
நம்மகிட்ட ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மகிட்ட சிங்கிள் டோர் இருக்குது, டபுள் டோர் இருக்குங்கண்ணா. சைட் பை சைடு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாடலில் இருக்குங்கண்ணா. இப்போ லேட்டஸ்ட்டாக புது மாடல்லாம் வந்திருக்கு. அந்த ஃப்ரிட்ஜை பற்றி பார்க்கலாம் வாங்கண்ணா. இப்போ நம்ம நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில், அதாவது ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி தான் ஓப்பன் பண்ணுற மாதிரி வரும். இப்போ நம்மகிட்ட லேட்டஸ்ட் மாடல் ஃப்ரிட்ஜ் வந்திருக்கு. இப்போ நம்ம கையில் ஒரு திங்ஸ் வச்சிருக்கிறோம், குழந்தைங்க வச்சிருக்கிறோம் அப்படின்னா நம்ம அதை மெட்டி அந்த பாத்திரத்தை கீழே வச்சுட்டு தான் நம்ம வந்து ஃப்ரிட்ஜ் டோர் வந்து ஓப்பன் பண்ணணும். அதுவே நீங்கள் இந்த மாதிரி லேட்டஸ்ட் மாடல் ஃப்ரிட்ஜ் வாங்கினீங்க அப்படின்னா கீழே காலில் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா போதும், டோர் ஓப்பன் ஆகிக்கும். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாடல் லேட்டஸ்ட் மாடல் நம்மகிட்ட இருக்குது. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் டிசைன்ஸும் இருக்குங்கண்ணா. ஃப்ரிட்ஜ் வாங்குற எல்லா கஸ்டமருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 2000 ரூபா மதிப்புள்ள சீலிங் ஃபேன் ஒன்று ஃப்ரீ வந்துடும். இல்லை அது வேணாம் அப்படின்னா நமக்கு ஸ்டாண்டு ஸ்டெபிளைசரும் ஃப்ரீ வாங்கிக்கலாங்கண்ணா. நம்மக்கிட்ட ஸ்டார்டிங் போயிட்டீங்கன்னா 190 லிட்டர்ஸ்லேருந்து 500 லிட்டர்ஸ் வரைக்குமே ஃப்ரிட்ஜ் இருக்குது. இப்போ நார்மலாக வீட்டு யூஸ்க்கு இருக்குது, கடை யூஸ்க்கும் இருக்குது ஃப்ரிட்ஜு. இல்லை அதுலேயும் உங்களுக்கு இப்போ லேட்டஸ்ட் டபுள் டோர்லேயுமே இருக்குது. அதுலேயும் கன்வெர்ட்டபிள் மாடல், கிளாஸ் டோரு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறையா மாடலில் கொடுத்துட்டு இருக்கிறோங்கண்ணா. இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் டோரில் பார்க்கலாம். டபுள் டோரில் போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரிலாம் எடுத்தோம் அப்படின்னா கன்வெர்ட்டபிள் டைப்பில் வரும்.
நீங்கள் கொஞ்சம் பேசுகிறீங்க.
அதாவது நம்ம ஃப்ரீசரை வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். மித்த எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பண்ண முடியாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக ஐஸ் ஃபார்ம் ஆகாது. இப்போ பெரிய ஃபேமிலியாக இருக்கிறோம் அப்படின்னா இது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது இல்லாமல் கிராசரி ஐட்டம்ஸ் இதெல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி உங்களுக்கு டிஸ்பிளேலேயே வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து நம்ம கூலிங் எல்லாமே டிஸ்பிளேலேயே பண்ணிக்கலாம், நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி லேட்டஸ்ட் மாடல் 3 டோர் இருக்குது. ஃப்ரீசர் தனியாக வந்துடும் உங்களுக்கு, ஃப்ரிட்ஜு தனியாக வந்துடும். அதில் கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ்க்குமே தனியாக வந்துடும். இந்த மாதிரி லேட்டஸ்ட் மாடல் ஃப்ரிட்ஜுமே இருக்குங்கண்ணா. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக இப்போ ஒரு பால் கொதிக்க வைக்கிறோம் அப்படின்னா அது ஹீட்டு குறைஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கணும். அதுவே நீங்கள் இந்த மாதிரி லேட்டஸ்ட் மாடல் ஃப்ரிட்ஜில் போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுலேயே நம்ம பால் கொதிக்க கொதிக்க வச்சாலுமே ஒன்றும் ஆகாது. அந்த பாலினுடைய தன்மையும் எதுவும் மாறாதுங்கண்ணா. இந்த மாதிரி லேட்டஸ்ட் மாடல் ஃப்ரிட்ஜ் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குங்கண்ணா.
இதுக்கெல்லாம் கூட ஆஃபர் இருக்குங்களா?
அண்ணா இதுக்கு எல்லாத்துக்குமே ஆஃபர் இருக்குங்கண்ணா.
இது ஓகே. அதே மாதிரி இது வாரண்டி எவ்வளோ வருஷங்கண்ணா?
வாரண்டி போயிட்டீங்கன்னா 20 இயர்ஸ் வரைக்குமே இருக்குங்கண்ணா ஃப்ரிட்ஜுக்கு எல்லாத்துக்குமே.
ஓகே.
அடுத்து நம்ம வாஷிங் மிஷின் பற்றி பார்க்கலாம். வாஷிங் மிஷினில் போயிட்டீங்க அப்படின்னா இப்போ நிறைய பேர் வாடகை வீட்டில் இருப்பாங்க, தண்ணி வசதி இருக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காம்பேக்டாக கொடுத்துருப்பாங்க. அதாவது நமக்கு இதில் ஒன்லி வாஷ் மட்டும் பண்ணி கொடுத்துரும். வாஷ் பண்ணி அலாசி கொடுத்துரும். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தண்ணி வசதி இல்லாதவங்க எல்லாமே இந்த மாதிரி மாடல் போய்க்கலாம். அதுவே நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வசதி இருக்குது, இப்போ நார்மலாக வாடகை வீட்டில் இருக்கிறாங்க, இடம் பத்தாது, அது மாதிரினா இந்த மாதிரி மாடலும் கூட போய்க்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் துணி துவைச்சு அலாசிரும், இதில் எடுத்து போட்டோம் அப்படின்னா ட்ரை பண்ணி கொடுத்துரும். இந்த மாதிரி மாடலுமே இருக்குது. இதுக்கு அடுத்து போயிட்டீங்க அப்படின்னா நமக்கு பைப் லைன்லாம் வீட்டில் இருக்குது அப்படின்னா நம்ம இந்த மாதிரி மாடலில் போய்க்கலாம். இந்த மாதிரி மாடலில் போகாமல் என்னென்னா உங்களுக்கு இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அதுவே ஆட்டோமேட்டிக்காக ப்ரோக்ராம் செட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம அதுவே எல்லாமே பண்ணி கொடுத்துரும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹாட் வாட்டர் ஆப்ஷனும் இருக்குது, நார்மல் வாட்டர் ஆப்ஷனும் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹைட்ராலிக் டோர் கொடுத்துருப்பாங்க. ப்ரோக்ராம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ப்ரோக்ராம்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ சப்போஸ் டேங்க்கில் தண்ணி இல்லை, வோல்டேஜ் ஏதோ ஃப்ளக்சுவேஷன் ஆகுது அப்படின்னாலும் நமக்கு இதில் இண்டிகேட் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது வந்து ஸ்மார்ட் சென்சார் கொடுத்துருப்பாங்க. இப்போ நமக்கு தண்ணி வீட்டில் டேங்க்கில் ப்ரெஷர் பத்தலை அப்படின்னாலும் இது ப்ரெஷர் போட்டு இது பண்ணிக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு 10 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துட்ருக்குறோம். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா முன்பணம் இல்லாமல் நம்ம எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷினில் போயிட்டோம் அப்படின்னா நமக்கு இதில் நார்மலாக ஹாட் வாட்டர் வாஷ் இருக்குது, ஸ்டீம் வாஷ் இருக்குது. ஸ்டீம் வாஷுங்கிறது அதாவது நம்ம வெள்ளாவியில் துவைக்கிற மாதிரி அந்த ஆப்ஷனுமே இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேபி ஸ்டீம் கேர் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் குழந்தைங்களா இருப்பாங்க, அவங்க யூரின் போகிறாங்க அப்படின்னா நம்ம அந்த மாதிரி கிளாத்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா தனியாக போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அலர்ஜி கேர் ஆப்ஷன் இருக்குது. இப்போ வீட்டில் பெட்ஸ் வளர்த்துவோம், இப்போ ஹாஸ்பிட்டல் போயிட்டு வருவோம், அந்த மாதிரி கிளாத் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக போட்டுக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் டைனேஜஸ், அதாவது நம்ம மொபைலில் கனெக்ட் பண்ணியுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எல்லாமே ஒய்ஃபை மாடல்லேயே கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் உங்களுக்கு 6.5 கேஜிலேருந்து 11 கேஜ் வரைக்குமே கொடுத்துட்ருக்குறோம் ஃப்ரண்ட் லோடில். இது மட்டும் இல்லாமல் இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25% டிஸ்கவுண்ட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 25,000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணால் 25 கிஃப்ட் ப்ராடக்ட்ஸுமே இருக்குது. ஆமாங்க, உடன் காட் போயிட்டீங்க அப்படின்னா நம்ம கிட்ட ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டபுள் காட் இருக்குது. அதை விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிலே 5 ஃபீட் இருக்குது, 6 ஃபீட் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாமே தேக்கு மரத்தில் வந்துருங்கண்ணா ஃபுல் அண்ட் ஃபுல். அது மட்டும் இல்லாமல் இதெல்லாமே உங்களுக்கு ரப்பர் உட்லேயுமே வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிசைன்ஸு, கலர்ஸு இந்த மாதிரி வந்து உங்களுக்கு எந்த மாடல் பிடிக்குதோ அந்த மாடல் அந்த கலர்ஸ்லாம் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்னா. அது மட்டும் இல்லாமல் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உடன் காட்டு வாங்கினீங்க அப்படின்னா ஸ்ப்ரிங் மேட்ரஸ் ஃப்ரீ வந்துருங்கண்ணா. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கல்யாண காம்போ ஆஃபருமே போட்டிருக்கிறோம். இப்போ கட்டில், மெத்த, பீரோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபர்லேயுமே கொடுத்துட்ருக்குறோம். இப்போ அதுலேயே உங்களுக்கு கலர்ஸ் வேறு வேணும், இல்லை அதுலேயே வந்து சைஸ் வேறு வேணும் அப்படின்னாலும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்னா. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்ப்ரிங் மேட்ரஸுமே கொடுத்துட்ருக்குறோம். ஸ்ப்ரிங் மேட்ரஸில் போயிட்டீங்க அப்படின்னா நமக்கு நார்மலாக ஃபோம் மேட்ரஸ் இருக்குது, ஸ்ப்ரிங் மேட்ரஸ் இருக்குது, அதுலேயே லேட்டக்ஸ் இருக்குது, அதுலேயே பேக்கெட் ஸ்ப்ரிங் இருக்குது. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறையா மாடல் மேட்ரஸுமே இருக்குது. பிராண்டு அது எல்லாமே பார்த்தீங்கன்னா பெப்ஸு, டியூரோஃப்ளெக்ஸு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பிராண்டட் மேட்ரஸ் தாங்க பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25% டிஸ்கவுண்ட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 25,000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுற எல்லா கஸ்டமருக்குமே 25 பொருள் கிஃப்ட் இருக்குங்கண்ணா. சோஃபாவில் போயிட்டீங்க அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி செட் சோஃபா இருக்குது, 3 சீட்டர் இருக்குது. அதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு மேலே எக்ஸ்ட்ரா பில்லோ கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலுமே நம்ம வச்சுக்கலாங்கண்ணா.
இதில் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்துருங்கண்ணா. சிங்கிள் சீட்ரு, 3 சீட்ரு எல்லாத்துலேயுமே அந்த மாதிரி வந்துடும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோஃபா வாங்குற எல்லா கஸ்டமருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 25 ப்ராடக்ட் கிஃப்ட் வந்துருங்கண்ணா. அது மட்டும் இல்லாமல் இதில் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோம் தாங்கண்ணா யூஸ் பண்ணியிருக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 சீட்டர் இருக்குது, செட்டு இருக்குது, கார்னர் சோஃபா இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸ் பிடிச்ச மாடல் எடுத்துக்கலாங்கண்ணா. நம்ம இதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உடன் சோஃபாவுமே இருக்குங்கண்ணா. இதில் இதுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 0% இன்ட்ரெஸ்ட்டில் 0 முன் பணத்தில் எடுத்துக்கலாங்கண்ணா. நம்ம உடன் பீரோ பற்றி பார்க்கலாம் வாங்க. உடன் பீரோ போயிட்டீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட 2 டோர் இருக்குது, 3 டோர் இருக்குது. இப்போ அதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாடல்லையுமே இருக்குது. அதுவே இந்த மாடலில் போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் சைடு பீரோ வந்துருங்கண்ணா. ஒன் சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிளில் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 3 டோரில் இருக்குது. அந்த மாடலில் பார்க்கலாம் வாங்க. இப்போ அதுலேயே நம்ம 3 டோரில் போயிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு டபுள் சைடு வந்து பார்த்தீங்கன்னா பீரோ கொடுத்துருவாங்கண்ணா. அதுலேயே சென்டரில் போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துருங்கண்ணா. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது ஃபுல்லாகவே 3 டோருங்கண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே 3 டோரில் கொடுத்துட்றோம். இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் நிறையா இருக்குது. இதில் வந்து கிளாஸ் வேணும் அப்படின்னா கிளாஸ் வச்சும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாடலில் இருக்குது. அதாவது நமக்கு டபுள் சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பீரோ வந்துடும். சென்டரில் போயிட்டீங்க அப்படின்னா ட்ரெஸ்ஸிங் டேபிளில் வந்துடும். கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கபோர்டு, ட்ரா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொடுத்துருப்பாங்க. அதுலேயே அதுக்கு அடுத்தது போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுலேயே பிளைனாக வந்துடும் 3 டோரில். இதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிளாஸ் வேணாலும் கிளாஸ் வச்சு எடுத்துக்கலாம். இல்லை நார்மலாக வேணும் அப்படின்னா நார்மலாகவும் எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸில் இருக்குது, நிறைய டிசைன்ஸ்லையுமே இருக்குது. அதுலேயே இந்த மாதிரி போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இதெல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா மோல்டிங் டைப்பில் கொடுத்துருக்குறோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். பீரோ ஸ்பேஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ள நிறையா கொடுத்துருக்குறோம். இப்போ அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹேங்கர் வேணும் அப்படின்னா நம்ம ஹேங்கரில் இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேக்கை வந்து இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கலாங்கண்ணா. எடுத்து விட்டுட்டு ஹேங்கர் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நார்மலாக ரேக் வேணும் அப்படின்னா ரேக் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள மெயினாக ஸ்பேஸ் நிறையா கொடுத்துருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி டோரில் வந்து டிசைன்ஸோட வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதெல்லாமே 2 டோரில் டிசைன்ஸ் வந்துடும். இல்லை உங்களுக்கு 3 டோரில் வேணும் அப்படின்னா 3 டோர்லேயே டிசைன்ஸ் வந்துடும். கலர்ஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா கலர்ஸில் கொடுத்துட்டு இருக்கிறோங்கண்ணா. இதுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடன் பீரோ வாங்குமோ 1000 ரூபா மதிப்புள்ள ஹாட் பாக்ஸ் உங்களுக்கு ஃப்ரீ வந்துருங்கண்ணா. இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் 6, 7, 8 இந்த 3 நாள் மட்டும் தாங்க அந்த ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் 25,000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுற எல்லா கஸ்டமருக்குமே 25 ப்ராடக்ட் வந்து கிஃப்டாக கொடுத்துட்டு இருக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் எதுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முன்பணம் இல்லாமல் 0% வட்டியில் எடுத்துக்கலாங்கண்ணா. டைனிங் டேபிளில் போயிட்டீங்க அப்படின்னா நம்ம கிட்ட 4 சீட்டர் இருக்குது, 6 சீட்டர் இருக்குது. அதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸ் டைப்லேயுமே கொடுத்துட்டு இருக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மாடல் நிறைய கலர்ஸில் இருக்குங்கண்ணா. இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயுமே உங்களுக்கு டீ குட்டு, ரப்பர் வுட்டு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாடலில் கொடுத்துட்டு இருக்கிறோம். இதுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 1000 ரூபா மதிப்புள்ள பொருள் ஒன்று ஃப்ரீ வந்துடும். அது மட்டும் இல்லாமல் 25,000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுற எல்லா கஸ்டமருக்குமே 25 ப்ராடக்ட் கிஃப்ட் வந்துடும். இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா வர செப்டம்பர் 6, 7, 8 இந்த 3 நாள் மட்டும் தாங்க அந்த ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக அந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் எல்லாருமே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம அடுத்து கிளாத் ஸ்டாண்ட் பற்றி பார்க்கலாம் வாங்க. இப்போ நிறைய பேர் காம்ப்ளெக்ஸ் வீட்டில் இருப்போம், மாடியில் இப்போ ஒர்க்குக்கு போவோம். இப்போ மாடியில் காய வச்சுட்டு போனோம் அப்படின்னா மழை வந்தால் மடி துணி நனைஞ்சிரும். அதுவே இந்த மாதிரி கிளாத் ஸ்டாண்ட் போயிட்டீங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்து பார்த்திக்கலாம் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க.
இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நிறையா கிளாத்ஸுமே யூஸ் பண்ணிக்கலாம். வெயிட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெயிட் தாங்கும். அது மட்டும் இல்லாமல் கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீல் கொடுத்துருக்காங்க. நம்ம வேணுங்கிற இடத்துக்கு நவுத்தி வச்சுக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் நிறைய மாடல் இருக்குது, நிறைய கலர்ஸ்லையுமே கொடுத்துட்ருக்குறோம். இதுக்குமே ஆஃபரில் போயிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு 4 ஃபீட் உடன் காட் வந்துடும், ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வந்துடும். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துடும். இந்த மாதிரி 2 டோர் பீரோ ஒன்று வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கலர்ஸ் எந்த கலர்ஸ் வேணாலுமே நம்ம எடுத்துக்கலாங்கண்ணா. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ நார்மல் டைமில் எடுத்தீங்க அப்படின்னா 35,999 ரூபா வருது. இப்போ காம்போ ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 7ஆம் ஆண்டு துவக்கலை முன்னிட்டு 29,999 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோம். இப்போ அடுத்து இன்னொரு காம்போ ஆஃபர் பற்றி பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அது 4 ஃபீட் பார்த்தோம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 ஃபீட்டில் வந்துடும். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக டீ குட்டில் வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 6 இன்ச்சஸில் ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 டோர் பீரோ ஒன்று வந்துடும். அதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று வந்துடும். சைடில் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் மாடல் கொடுத்துருப்பாங்க, வித் ஸ்டூலோட வந்துருங்கண்ணா. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 41,000 ரூபாய் வருது. இப்போ ஆஃபரில் வெறும் உங்களுக்கு 30,999 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோங்கண்ணா. 5 ஃபீட்டில் போயிட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் டீ குட்டில் வந்துடும். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ப்ரிங் மேட்ரஸ் ஒன்று வந்துடும் 6 இன்ச்சஸ்க்கு. இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கிறோங்கண்ணா. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 டோர் பீரோ ஒன்று வந்துடும். இது நல்லாமே உங்களுக்கு ஹெவியாக இருக்கும் பீரோ. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று வந்துடும். ட்ரெஸ்ஸிங் டேபிளுமே வந்து பார்த்தீங்கன்னா சைடில் உங்களுக்கு செல்ஃபோட வந்துடும். ப்ளஸ் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூலுக்கு ஒன்று கொடுத்துருவாங்கண்ணா. இந்த காம்போ ஆஃபர் போயிட்டீங்க அப்படின்னா நார்மல் டைமில் வந்து 41,000 ரூபா வருதுங்கன்னா இப்போ 7ஆம் ஆண்டு தோக்கலை முன்னிட்டு வந்து பார்த்தீங்கன்னா 30,999 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோங்கண்ணா. இப்போ நம்ம அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பூஜா செல்ஃப் பார்த்துட்டு இருக்கிறோம்னா பூஜா செல்ஃபில் போயிட்டீங்க அப்படின்னா நம்மகிட்ட ஸ்டார்டிங் அந்த மாதிரி 2க்கு 2 சைஸ்ல இருந்து இந்த மாதிரி பெரிய சைஸ் 5க்கு 2.5 வரைக்குமே இருக்குங்கண்ணா. இதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டோரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸ் வந்துருங்கண்ணா, இந்த மாதிரி சாமி ஃபோட்டோவோட. அது இல்லாமல் கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ட்ரா ஒன்று வந்துடும். அது கீழே போயிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி கபோர்டு ஒன்று கொடுத்துருவாங்கண்ணா. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பேஸ் நிறைய கொடுத்துருப்பாங்க. மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலசத்தோட வந்துருங்கண்ணா. இதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நிறைய மாடலில் இருக்குது, நிறைய கலர்ஸ்லையுமே கொடுத்துட்டு இருக்கிறோங்கண்ணா. அதுக்கு அடுத்ததுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக டிசைன், அதாவது கிளாஸ் இல்லாமல் நார்மலாக வேணும் அப்படின்னா நம்ம நார்மலாக இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு ஸ்பேஸ் நிறையாவே கொடுத்துருப்பாங்க. கீழேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கபோர்டு வந்துடும். அதுக்கு கீழேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ட்ரா ஒன்று வந்துருங்கண்ணா. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸில் கொடுத்துட்டு இருக்கிறோங்கண்ணா. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள கபோர்டு மாதிரி வந்துடும். அதுலேயே கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ட்ரா ஒன்று கொடுத்துருப்பாங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கபோர்டு கொடுத்துருப்பாங்க. அதுலேயே அதுக்கடுத்து போயிட்டீங்க அப்படின்னா நமக்கு சைடில் ஒரு கபோர்டு வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டோர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதுலேயே அதுக்கடுத்து போயிட்டீங்க அப்படின்னா டோர் வேணாம் ப்ளைனாக வேணும் அப்படின்னாலும் ப்ளைனாகவும் இருக்குங்கண்ணா. அதுலேயே உங்களுக்கு நார்மலாக இடம் உங்களுக்கு கம்மியாக இருக்குது அப்படின்னாலும் நம்ம இந்த மாதிரி மாடல் எடுத்துக்கலாம். இது காம்பேக்டாக இருக்கும். அதுலேயே அதுக்கடுத்து இந்த மாதிரி புது மாடல்லாம் வந்துருக்குங்கண்ணா. இது போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே கிளாஸ் வந்து கீழே வரைக்குமே வந்துருங்கண்ணா. இதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே ஒரு ட்ரா ஒன்று கொடுத்துருப்பாங்க. இதில் ஒரு கபோர்டு ஒன்று வந்துருங்கண்ணா. அதுக்கடுத்து போயிட்டீங்க அப்படின்னா இப்போ புதுசாக வந்துருக்குங்கண்ணா இந்த மாடல் லேட்டஸ்ட்டாக. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸ் முன்னாடி வரும். அதுவே நம்ம ரொட்டேட் பண்ணோம் அப்படின்னா உள்ள இந்த மாதிரி திங்ஸ் வச்சுக்கலாங்கண்ணா. கீழேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறையா ட்ரா கொடுத்துருப்பாங்கண்ணா. அதில் இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 6, 7, 8 இந்த 3 நாள் மட்டும் கொடுத்துட்டு இருக்கிறோங்கண்ணா. கண்டிப்பாக அந்த ஆஃபர் எல்லாமே மிஸ் பண்ணாமல் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.